ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லோரும் என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க? நான் வீடியோ போட்டு ரெண்டு மூணு நாளாவது வீடியோவே போடல. எனக்கு வெறுப்பாயிருச்சுங்க வீடியோ போடுறதுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ அழகாக வீடியோ எடுத்து போடுறோம், எல்லாமே செய்கிறோம், வியூவர்ஸே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் செம்ம காண்டாயிட்டு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவே போடல. நேற்றுலேருந்து தான் ஷார்ட் வீடியோவே போட்டிருந்தேன். ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த வீடியோ தான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. அனீஷ் அனீஷ் அம்மன் இருப்பா, பால் வேலை செய்யாதே அப்பா, ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஏன்னாக்கா இவ்வளோ நாள் வியூவர்ஸ் போகுது வியூவர்ஸ் போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆர்வமாக எடுத்து எடுத்து நம்ம போட்டுன்னு இருந்தாக்கா, ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்ப்பா அழகாக இருந்தால் தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஸோ நல்லா வந்து ஆடினா பாடினா தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளால் முடிஞ்சது சின்ன ஒரு டான்ஸு, நம்மளால் முடிஞ்சது சின்ன ஒரு ஆக்டிங்கு, நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன காமெடியாக இப்படி தான் நம்ம வீடியோ போட முடியும். நல்லா பார்த்தீங்கன்னாக்கா நல்லா டான்ஸ் ஆடுறவங்களுக்கு, நல்லா பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. அசிங்க அசிங்கமாக வீடியோ பண்ணுறவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்ம நல்லா வீடியோஸ்லாம் பண்ணுறோம், நல்லா இது பண்ணுறோம், ஏன் நம்மளை சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க? அதுதான் எனக்கு சின்ன ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா இதுன்ற மாரி நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு ஸோ குழந்தைங்களுக்கு பார்க்கணும். இந்த வேலையெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் என்டர்டைமாக இருக்கும், எங்களுக்கும் என்ஜாயமாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக நம்ம போடுறோம். அப்படி இருந்தும் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம ஒரு ஃபேமிலியில் இருந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டு கூட வியூவர்ஸ் போலியேன்றது என்னோட ஒரு ஏக்கமாக ஆயிடுச்சு. ஸோ நல்லா இல்லாத வீடியோஸ்க்கெல்லாம் வியூவர்ஸ் அவ்வளோ போகுது. அசிங்க அசிங்கமாக போடுறவங்க வியூவர்ஸ்லாம் போகுது. நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு டீசெண்டாக காமெடி வீடியோஸ்லாம் போடுறோம், நமக்கு ஏன் போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக ஒரே எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. என்ன ரீசன்றது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிக்கலையா? நான் வீடியோ பண்ணுறது சரியில்லையா? இல்லை நான் காமெடி பண்ணுறது சரியில்லையா? இல்லை நான் டைப்பிங் பண்ணுறது சரியில்லையா? என்னை பிடிக்கலையா? என்ன காரணம், என்ன ரீசன்ன்றது எனக்கு சொல்லுங்கப்பா. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஸோ உங்களால் நம்பிக்கையால் தான் நாங்கள் சேனல்ஸை ஓப்பன் பண்ணோம். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்றது எங்களுக்கு ஒரு ஒரு இது. ஸோ நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ண பண்ண நல்ல நல்ல வீடியோஸ்லாம் எங்களாலேயும் போட முடியும், எங்களாலேயும் பெரிய ஆள் ஆக முடியும், எங்களாலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய யூடியூபர் மாரிஸ்லாம் நாங்கள் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் ஒரு ஆசை. அந்த ஆசையை வந்து நீங்கள் தான் எங்களுக்கு நிறைவேற்றணும். ஸோ நல்லா வீடியோ போடுறதுக்காக நீங்கள் வந்து கொடுக்குற இதுதான் பேர் தான் வந்து நாங்களும் முயற்சி எடுத்து நல்லா ஒரு வீடியோ போட முடியும். அது ஏன்ப்பா நீங்கள் அந்த மாரி பண்ணுறீங்க அப்படின்ட்டு நான் உங்களாண்ட கேட்குறேன், சரிங்களா? எப்படி கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உரிமையால் கேட்குறேன். என்ன உரிமையால் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
என்ன உரிமையால் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எதுக்காக கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நாங்கள் வந்து எ- எது செஞ்சாலும் வந்து தவறாக செஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. இந்தமாரி வந்து வீடியோ சரியில்லை, சாங் அதிகமாக இருக்குது, சவுண்ட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்கு நாங்கள் ரீப்ளை கொடுக்குறோம். நாங்கள் ஒரு ஃபேமிலி நினச்சி நீங்கள் பார்க்குறீங்க. அதேமாரி நாங்களும் வந்து உங்களுக்கு ஒரு ஃபேமிலியாக நினச்சின்னு நாங்கள் உங்களாண்ட கேட்குறோம். வேறு ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ வந்து இது நான் நீங்கள் கேட்குறதும் நான் தவறாக கூட எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா எங்கள் மேலே இருக்கிற குறையாக தான் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சின்ன சின்ன தப்பு கூட வந்து சரி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, ஓ அதுதான் எனக்கு ஒரு ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. காரணமே அதுதான், என்னடா இதுன்ற மாரி வந்து ஆயிடுச்சு எனக்கு. சரி ஓகே, நீங்கள் வந்து என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுவீங்கன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூ சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஷேர் பண்ணி விடுங்க. Veeva Shanu சேனலை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா உயர்த்தி விடுங்க. என்ன என்ன வீடியோஸ் பண்ணணும், என்னென்ன சாங்குக்கு பண்ணணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் கமெண்ட்டுக்கெல்லாம் நாங்கள் ரீப்ளை கொடுக்காம இருக்க மாட்டோம். எப்போ இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் வந்து எவ்வளோ நைட்டு பத்து மணி இருந்தாலும் கரெக்டாக நாங்கள் ரீப்ளை கொடுக்குற ஆள் நாங்கள். அதனால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Okay, bye bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ எத்தனை பேர் எனக்கு ஷானுவை பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் வீவாவை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.